வெற்றி துளசி சீரியலில் இப்போ ஒரு எக்ஸ்ட்ரானரியான எபிசோட் வந்திருக்குனே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. என்ன காரணம் தெரியல, விசி வந்து சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்குறலாம் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேச வந்து மோட்டிவேட்டாக இருக்கும். மகேஷ் வந்து தந்திரமான முறையில் வந்து யோசிக்கிறாங்க. இப்போ என்ன மாமா இருக்காருங்கிற விஷயத்தை தெரிஞ்சு தானே இப்படியெல்லாம் பர்ஃபார்ம் பண்ணுறீங்க. அவங்க மாமா இருக்காங்களே சிவராமனை, அவங்கள கூட்டிகிட்டு போயிட்டு ஒரு இடத்துல கட்டி போட்டு வச்சுருக்காங்க. சிவராமன் மாதிரியே இன்னொருத்தவங்களை வந்து ஃபாலோ பண்ணிவிட்டு இவங்க அவங்க இல்லைங்கிற மாதிரி நிரூபிக்கிறாங்க. ஒருவேளை முருகன் பார்த்து சந்தேகப்பட்டிருப்பாரு அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல முருகன் மேலே பழி போடுற மாதிரி பேசுகிறாங்க. இவருக்கு என்ன தெரியும், திடீர்னு பார்த்தா மாமா போல் யாராவது இருந்தால் நம்ம மாமாவாக இருக்க மாட்டாரான்னு அவர் ஆசைப்படுவாரா மாட்டாராங்கிற மாதிரி திசை திருப்புறாங்க. சிவராமன் இருக்காருங்கிற மாதிரி 4-5 பேர் வந்து சொல்லிட்டு போனாங்களே, அவங்களுக்கு ஏகப்பட்ட காசுலாம் வந்து கொடுத்து சிவராமன் இல்லைங்கிற மாதிரி நிரூபிச்சுட்டு இந்த இதில் கையெழுத்து போட்டு கொடுங்க, உங்களுக்கு தேவையான பணத்தை வந்து நாங்கள் எடுத்துகிட்டு வந்து கொடுத்துருக்கோம்னு சொல்லி அவங்க அவங்க கடமையை வந்து செஞ்சு கொடுத்துட்டு போகிறாங்க. அஞ்சலி வந்து துளசிக்கிட்ட கேட்கும்போது மகேஷை நம்ப வைக்கிறதுக்காக துளசி வந்து போய் சொல்கிறாங்க. இதுக்கு பின்னாடி யார் இருக்கா என்ன இருக்கான்னு தெரில, ஆனால் நடக்கிறதெல்லாம் பார்த்தா இப்போதைக்கு நம்ம தப்பாக புரிஞ்சுக்கிட்டு இருக்கோம் தான் நினைக்கிறேன்னு சொல்லி அஞ்சலி கிட்ட சும்மா காச்சும் வந்து பேசுகிறாங்க அந்த இடத்துல. இதை கேட்ட உடனே ஒன்றும் புரியாமல் வந்து தடுமாற்றத்தின் உச்சத்தில் இருக்காங்க. அபிராமியை வந்து வீட்டுக்கு வந்த உடனே கண்ணா அப்படின்னான்னு திட்டுறாங்க துளசியும் வெற்றியும். என்னடா நினச்சிட்டு இருக்கீங்க, உன் பொண்டாட்டி வீட்டில் வந்து இருக்க மாட்டாளா, இங்கே அங்கே போகிறேன்னு சொல்லி சுற்றிக்கிட்டே இருக்கா. அம்மா நாங்கள் ஒன்றும் டூருக்கெலாம் வந்து போகல, பிக்னிக்லாம் ஒன்றும் போகலம்மா, எங்களுக்கு ஒரு சந்தேகம், அதை தேடி போயிட்டுருக்கோமா அப்படின்னு சொல்லும்போது, ஏண்டா இப்போ உன் மாமனார் என்ன மாதிரி வேலையில் இருக்காருன்னு தெரியுமா துளசி அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல கேட்குறாங்க. நீ நல்லது செஞ்சாலும் இல்லை நீ எதுலையாவது ஒரு விஷயத்தில் மாட்டினாலும் அது வெற்றியோட மனைவி துளசின்னா சொல்லுவாங்க, ஈஸ்வரமூர்த்தியோட மருமக துளசின்னு சொல்லி சொல்லி தான் வந்து கிளி கிளின்னு கிழிப்பாங்க. அதுக்கு தகுந்தாப்புல நீங்கள்லாம் நடந்துக்கணும், நான் வீட்டில் இருக்கிற எல்லாருக்கும் பொதுவாக தான் சொல்கிறேங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்கிறப்ப வெற்றியும் துளசியும் வந்து ரூமில் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. இல்லைங்க, இதுக்கு பின்னாடி வேறு ஏதோ ஒரு காரணம் இருக்குது, நம்ம தப்பாக புரிஞ்சுக்கிட்டு இருக்கோம், தேவையில்லாமல் நம்பிக்கையை வந்து வளர்க்க வேணான்னு வெற்றி வந்து சொல்லும்போது, நான் சொன்னால் கேட்பீங்களா இல்லையா, நம்ம உள்ளுக்குள்ளே ஒரு விஷயம் தோணிக்கிட்டே இருக்கும். அது என்னென்னா, நம்மளை சுற்றி எல்லாரும் பொய் சொல்லிகிட்டு இருப்பாங்க, ஆனால் அவங்க சொல்கிறதெல்லாம் பொய்ன்னு நம்மளோட உள்ளுணர்வு நம்மக்கிட்ட வந்து பேசும். அந்த குரல் என்கிட்ட கேட்டுருச்சு அப்படின்னு சொல்லி சிவராமனை பற்றி 100% நான் நம்புகிறேன். ஆனால் நீங்கள் யாரும் நம்ப மாட்டேங்கிறீங்க, அதுதான் எனக்கு புரியல. நீங்களே ஆதரவாக இருப்பீங்க. இல்லைங்க, நான் எதுவும் சொல்லலை, உங்களுக்கு அப்படி நம்பிக்கை இருந்துச்சுன்னா அது கரெக்டாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். இப்போதைக்கு இந்த விஷயத்தில் அடுத்தது நம்ம என்ன செஞ்சாலும் யாருக்கிட்டே எதுவும் சொல்ல வேணாம். நம்ம வெளியில் வந்து பார்க்குறப்ப இதை பற்றி யோசிக்காத போலேயே இருக்கட்டும். நம்ம ஏதாவது ஒன்று பண்ணணுங்க, யாருக்குமே தெரியாமல் இருக்கணும். நீங்கள் சொல்கிறத பார்த்தா வேறு ஏதோ காரணம் இருக்கும் போல இருக்குன்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப நான் ஒரு முக்கியமான ஃபோன் கால் பேசணும்னு சொல்லிட்டு வெற்றி மாட்டுக்கு போனோன்னே துளசி நம்ம அஞ்சலிக்கு வந்து ஃபோன் பண்ணுறாங்க. அக்கா என்னக்கா என்ன நடக்குது, எதனால உனக்கு இது மாறலாம்? ஃபோன் அடித்து சொன்னேன் அப்பா இல்லைன்னு. இல்லை, இங்கே நம்மளை குழப்ப பார்க்குறாங்க. நிச்சயம் இதுக்கு பின்னாடி மகேஷ் இருக்காங்கன்னு நான் நினைக்கிறேன். என்ன சொல்கிற? நேற்று வரைக்கும் இல்லைன்னு சொன்னவங்க இன்றைக்கி அடுத்த நாளே பணத்தை தூக்கிட்டு வந்து கொடுக்குறாங்கன்னா என்ன அர்த்தம்? நீயே யோசிச்சுப்பாரு. இது எல்லாம் மகேஷ் சொல்லி தான் செய்கிற மாதிரி எனக்கு தோணுது. உண்மையாகவும் இருக்கலாம், பொய்யாகவும் இருக்கலாம். ஆனால் இது எல்லாம் அடுத்த நாளே நம்மளை இத்தனை நேரம் நம்பிக்கையோடு ஓட வச்சுக்கிட்டு இருந்த ஒரு விஷயம் பொய்ன்னு ரிவர்ஸில் வந்து சுற்றுதுன்னா மகேஷ் இருப்பாரோன்னு நான் யோசிக்கிறேன். மகேஷோட நடவடிக்கையெல்லாம் நீ பாரு, பார்த்துக்கிட்டே இரு அப்படின்னு சொல்லும்போது, சரிக்கா நான் உண்மையை வாங்கி காட்டுறேன் அப்படின்னு சொல்லும்போது கண்டிப்பாக இந்த விஷயத்தில் மகேஷ் தான் இருப்பார். அவர் தான் ஒரு நாளுக்குள்ளே எல்லாத்தையும் தசை திருப்பி மாற்ற முடியும். நம்ம இப்படியெல்லாம் யோசிக்கிறோம்னு தெரிஞ்சதுனால தான் அவர் அடுத்த கட்டத்துக்கு போயிட்டாப்புல. இப்போ என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி யோசிக்கும்போது அப்பாவை பார்க்க எப்படி இருந்தாலும் மகேஷ் போய் தான் தீருவார். அப்படி போகிறப்ப நான் கண்டிப்பாக இந்த விஷயத்தை எல்லாத்தையும் கண்டுபிடிச்சே தீருவேங்கிற மாதிரி சூப்பராக வந்து யோசிக்கிறாங்க. அது வரைக்கும் காத்துட்ருக்க மாட்டேன். வாடா வா, வீட்டுக்கு வருவல்ல, இந்த அஞ்சலி யாருன்னு இத்தனை நாளாக நீ பார்த்துட்ருக்க, ஆனால் மதி யாருன்னு தெரியாதுல்ல, உன்னை உண்டுலன்னு ஆக்குறேன் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்ருக்காங்க. அப்பன்னு பார்த்து மதி மாட்டுக்கும் கேஷுவலாக வந்து உட்காந்துக்கிட்டு இருக்காங்க. அத்தை, உங்கள் எல்லாருக்கும் சங்கடத்தை ஏற்படுத்திட்டாங்க. அவங்கள நான் கண்ணாப்னான்னு திட்டிட்டு தான் வந்தேன். நம்ம மாட்டுக்கும் உண்மையோ பொய்யோ ஒரு நம்பிக்கையோடு இருந்திருந்துக்கும். அதை பொய்ன்னு சொல்லி நமக்கு ஒரு நம்பிக்கையை வந்து கொடுத்து அதுக்கப்புறம் அவங்க இல்லைன்னு சொல்கிறதெல்லாம் ரொம்ப தப்பு அத்தை, நான் வந்து கண்ணா அப்படின்னா திட்டிட்டு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல சொல்கிறாங்க. இதெல்லாம் தாங்க முடியாமல் நம்ம மதி இருக்காங்களே, அவங்க மாடிக்கு வந்து வேக வேகமாக போகிறாங்க. அவங்க அக்காவுக்கு ஃபோன் அடிக்கிறாங்க. என்ன ஆச்சு? அவன் நல்லவன் போல் ஓவராக வந்து பர்ஃபார்ம் பண்ணிகிட்டு இருக்கான். மகேஷை பற்றி நான் இத்தனை நாளாக அவன் கூட சேர்ந்து வாழ்ந்ததுனால எனக்கு அவரை பற்றி ஒன்று தெரியும். இந்த விஷயத்தில் ஏதோ ஒன்று சம்மந்தப்பட்டிருக்காருன்னு 100% என்னால் சொல்ல முடியும்னு ஓப்பனாக வந்து சொல்கிறாங்க. எப்படி சொல்கிற? அவர் ஒரு விஷயத்தில் இவ்வளோ ஆர்வம் காட்டுறாருன்னா அதில் அவர் இருக்காருன்னு அர்த்தம். ஏதாவது ஒரு விஷயம் நடந்திருந்து அவர் எனக்கு என்ன அப்படின்னு சொல்லி அவர் உண்டு அவர் வேலை உண்டுன்னு இருந்தாருன்னா கண்டிப்பாக அதில் ஆர்வம் காட்ட மாட்டார். இவர் சிவராமன் விஷயத்தில் இவ்வளோ ஆர்வம் காட்டுறதை பார்த்தா கண்டிப்பாக அவர் இதுக்கு பின்னாடி இருப்பாங்களா இல்லையான்னு தெரியல, ஏதாவது ஐடியா கொடுக்கா அப்படின்னு சொல்லும்போது, சரி நீ மதியா கேட்டால் அவர் நம்ப மாட்டார், அஞ்சலியா மாதிரி கேட்டா அப்படின்னு சொல்லும்போது என்னக்கா சொல்கிற, எப்படி அஞ்சலி வருவா, அதெல்லாம் வருவா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல அஞ்சலியா நீ நடிக்க ஆரம்பி, அவருக்கே ஒன்றும் புரியாமல் இருக்கட்டும்ங்கிற மாதிரி சொன்னோன்னே கேஷுவலாக வந்து தூங்குறாங்க அந்த இடத்துல. இன்னும் கொஞ்சம் நேரத்தில் அஞ்சலியாக மாறி நான் உனக்கு கேள்வி மேலே கேள்வியாக கேட்குறேன் அப்படின்னு சொல்லும்போது சவுண்டு மட்டும் கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. நம்ம அஞ்சலி அல்டிமேட்டாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். அந்த சீன்லாம் முடியெல்லாம் ஃப்ரண்ட்டில் வந்து போட்டிருக்காங்க. திடீர்னு வந்து லைட்டு வந்து எரியுது அணையுது, காற்றும் வந்து நிறையா அடிக்கிற மாதிரி ஏற்கனவே செட் பண்ணியிருக்காங்க. ஏற்கனவே ஸ்பீக்கர்லலாம் சவுண்டெல்லாம் கட்டி வச்சிருக்கனால உசு உசுன்னு சவுண்டு வேறு வந்து கேட்டுக்கிட்டு இருக்கு. அல்டிமேட்டாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். அப்போன்னு பார்த்து மகேஷ் வந்து டக்குன்னு வந்து எந்திரிக்கிறாங்க. ஏஞ்சிச்ச உடனே ஏதோ ஒன்று நமக்கு சவுண்டு கேட்ட மாதிரி இருந்துச்சு. டக்குன்னு தண்ணி குடிக்க போகலான்னு பார்க்குறப்ப யாரோ ஒருத்தவங்க வந்து பக்கத்தில் வந்து நிற்கிறாங்க. நம்ம அஞ்சலி தான் நிற்கிறாங்க. அவங்களுக்கே ஒன்றும் புரியல. இதை பார்த்த உடனே தூக்கி வாரி போட்டுருது. வேக வேகமாக வந்து இவ தான் வந்து பயமுறுத்துறாளோ அப்படின்னு சொல்லி பார்க்கலான்னு வந்தால் அதுக்குள்ளே நம்ம அஞ்சலி அவங்க தூங்கிக்கிட்டு இருக்காங்க. மதி போல் என்னது இப்போ இவன் இங்கே இருக்கானா, வந்தது யார் அப்படின்னு சொல்லி கதவை சாத்திட்டு அந்த பக்கம் நின்னா மதி வந்து அந்த பக்கம் வந்து நிற்கிறாங்க. என்னடா என்ன சந்தேகப்படுறியா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, நீ யார்? நான் தான் அஞ்சலி வந்திருக்கேன்டா. என்ன போல மதியை தேடி கண்டுபிடிச்சி நடிக்க சொன்னியே, சொல்லுடா, நீ தானடா காரணம், வீட்டில் எல்லார்கிட்டையும் பொய் சொல்லிக்கிட்டு இருக்கியா அப்படின்னு சொல்லி களி சம கோவத்தோட பேசும்போது, நான் எதுக்கும் சம்மந்தம் இல்லை, நீ தான் அவசரப்பட்டுட்ட அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்காங்க. மகேஷ் கன்னத்திலே பலார் பலார்னு அடிக்கிறாங்க. என்ன நான் உன்னை அடிக்க மாட்டேன்னு நினச்சியா? வெளியாள்கிட்ட வந்து நடி, நீ யார் எப்படிப்பட்டவன் எனக்கு தான் நல்லா தெரியுமே. எங்கள் அப்பாவை இன்றைக்கி நீ பார்க்கல, நான் தான் எல்லாத்தையும் வந்து பார்த்துக்கிட்டு தானடா இருக்கேன் அப்படின்னு சொல்லும்போது, என்னது உண்மையிலேயே அஞ்சலி வந்துட்டாளா, எப்படி இதெல்லாம் சாத்தியம், ஒன்றும் புரியலங்கிறப்ப ஏற்கனவே மகேஷை நவர விடாமல் பண்ணுறதுக்கு ஒரு மாயாஜால வேலை வந்து பண்ணி வச்சுருக்காங்க. கீழே வந்து இருட்டாக இருக்கிறதுனால கயிறு வந்து வச்சுருக்காங்க. கரெக்டாக கயிறில் கால் வச்சுருக்காங்கன்னு தெரிஞ்சோடனே லைட்டாக வந்து கட்டுறாங்க. இப்போ உன்னால் நவுற கூட முடியாதுடா, எங்கடா ஓடுவ அப்படின்னு சொல்லும்போது, என்னது என் காலில் வந்து யாரோ ஒருத்தவங்க கட்டின மாதிரி இருக்கே, உன்னால் அசையக்கூட முடியாது, மரியாதையாக சொல்லுடா அப்படின்னு சொன்னோன்னே என்ன செய்யறதுன்னே தெரியாமல் மகேஷ் வந்து இவகிட்ட எப்படி எல்லா விஷயத்தையும் வந்து சொல்லாமல் இருக்க முடியும், இவ தான் எல்லாத்தையும் வந்து பார்த்துட்டா சிவராமன்லேருந்து எல்லாரையும், இப்போ நான் என்ன செய்வேன்னு தெரியலையே, கடவுளே என்கிட்டேருந்து வந்து காப்பாற்று. நல்லவங்களை தாண்டா கடவுள் வந்து காப்பாற்றுவார், ஒன்னெல்லாம் எப்படா காப்பாற்றுவார், நீ தான் எல்லாத்துக்கும் காரணம்னு நான் கண்டுபிடிச்சிட்டு தாண்டா நான் ஆதங்கம் தாங்காமல் இங்கே வந்து நிற்கிறேன், எங்கள் அப்பாவையும் அனுப்பிச்சி வச்சுட்டல்ல, நான் உன்னை சும்மா விட மாட்டேன் அப்படின்னு சொல்லி கன்னத்திலே பலார் பலார்னு அடிக்கிறாங்க. இப்போ எங்கள் அப்பா இருக்காங்கங்கிற விஷயம் கூட எனக்கு தெரியும்னு சொன்னோன்னே மகேஷ் வந்து பேரதிர்ச்சியாக வந்து நிற்கிறாங்க. அல்டிமேட்டாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். கூடிய சீக்கிரம் இந்த உண்மையெல்லாம் நான் வெளியில் கொண்டு வந்து காட்டுவேன்டா, அதுக்காக தான் நான் இங்கே திரும்பி வீட்டுக்கு வந்திருக்கேங்கிற மாதிரி செம்ம மாதம் வந்து பேசிட்டு டக்குன்னு அஞ்சலி வந்து அவங்க ரூம்குள்ளே வந்து போயிட்டு அப்படியே அசந்து வந்து தூங்குறாங்க. அந்த கயிறும் போகும்போது வந்து அவுத்து விட்டுட்டு போயிட்டாங்க, கயிறும் எடுத்துகிட்டு போயிட்டாங்க. நம்ம அஞ்சலி அவங்க என்ன செய்யறதுன்னு தெரியாமல் அப்படியே வந்து நிற்கிறாங்க அந்த இடத்துல. அப்பன்னு பார்த்து லைட்டை போட்டு பார்த்தா சுற்றி எல்லாமே அமைதியாக தான் இருக்குது. இது எல்லாம் கனவா நினவான்னு தெரியலங்கிற மாதிரி மகேஷ் வந்து யோசிக்கிறாப்புல.